அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரத்தில் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் உனக்கு விரோதமாய். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை பார்த்து சொன்னார், உனக்கு விரோதமாய் கூடுகிற கூட்டம் என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, உனக்கு விரோதமாய் கூடுகிற அந்த கூட்டம் உன் பட்சத்தில் வரும் என்று கர்த்தர் சொன்னார். இரண்டாவதாக, உனக்கு விரோதமாய் பாளையம் இறங்கினவனுடைய எலும்புகளை கர்த்தர் சிதற பண்ணுவார் என்று சொன்னார். பாளையம் இறங்கினாலே அவர் சிதற வைப்பாராம், சின்ன பின்னமாக்குவார் என்பதை நேற்று பார்த்தோம். இன்றிலிருந்து நாம் என்ன செய்யணும்? நமக்கு விரோதமாய் ஒரு சூழ்நிலை இருக்கு, நமக்கு விரோதமாய் சத்துரு கொந்தளித்து வருகிறான், நமக்கு விரோதமாய் துஷ்டர்கள் எழும்பி வருகிறார்கள், நமக்கு எதிராக நமக்கு விரோதமாக ஏதோ ஒன்று இருக்கிறது, நாம் என்ன செய்வது? வேதவசனத்தின் அடிப்படையில சில காரியங்களை பார்ப்போம். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வார். முதலாவது, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் ஒரு அருமையான நிகழ்வு இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல நீங்க ஏழாவது அதிகாரத்துக்கு வந்தீங்க அப்படின்னா, உசியாவினுடைய குமாரனாகிய யோதாமின் குமாரன் ஆகாஷ் அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த ஆகாஷ் ராஜாவுடைய நாட்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம், அதாவது சீரியர், எப்ராஹிமர் இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா யுத்தம் பண்றதுக்கு வருவாங்க. தயவு செய்து இந்த ஏசாயா ஏழாவது அதிகாரத்தை நீங்க வாசிங்க. இந்த ஆகாஷ் ராஜா கர்த்தருக்கு பயப்படுகிறவன் அல்ல. நீங்க ராஜாக்களுடைய சரித்திரத்தை ராஜாக்களின் புஸ்தகத்திலும் நாளாகமத்தின் புஸ்தகத்திலும் நீங்கள் வாசிக்கும் பொழுது இந்த ஆகாசை குறித்து வேதம் மிக கடுமையாக சொல்லும். ஏன்னா இந்த ஆகாஷ் கர்த்தருடைய ஆலயத்திற்குள் அந்நிய தெய்வத்தின் பலிபீடங்களை கொண்டு வந்தவன். இவன் கொண்டு வந்ததை அதற்கு பின்பு வந்த இவனுடைய மகனாகிய எசேக்கியா ராஜா தான் அந்த ஆலயத்தை சுத்தம் பண்ணுவார். தயவு செய்து வேதாகமத்தின் சரித்திரங்களை சம்பவங்களை கொஞ்சம் வாசிப்போம், சரியா? இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆகாஷ் ராஜாவுடைய நாட்கள்ல நம்ம ஏசாயாவும் இருக்கிறார். ஏன்னா அதுக்கப்புறம் தானே எசேக்கியா வர்றாரு. சரி, கவனிப்போம். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆகாஷ் ராஜாவுக்கு விரோதமா ஒரு கூட்டம் வருது.
விரோதமா வருது. அப்படி அதாவது அதில் கூட இன்னும் கொஞ்சம் டீப்பா சொல்லணும் அப்படின்னா நான் வாசிக்கிறேன் பாருங்களா, அந்த வார்த்தையை பாருங்களா. ஏசாயா ஏழு ரெண்டு, சீரியர் எப்பிராயீமை சார்ந்திருக்கிறார்கள் என்று தாவீதின் குடும்பத்துக்கு அறிவிக்கப்பட்ட போது ராஜாவின் இருதயமும் அவன் ஜனத்தின் இருதயமும் காட்டில் உள்ள மரங்கள் காற்றினால் அசைகிறது போல அசைந்தது. அப்புறம் என்ன என்ன செய்தியை கர்த்தர் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு விரோதமாக உங்களுக்கு எதிராக ஒரு சூழ்நிலை வருகிறது என்று நீங்கள் கேள்விப்பட்டால் உடனே பதறி விடாதிருங்கள், பயந்து விடாதிருங்கள். ஏன்னா இங்க எழுதப்பட்டிருக்கு, ஜனங்களுடைய இருதயமும் ஜனங்களுடைய இருதயமும் ராஜாவினுடைய இருதயமும் காட்டில் உள்ள மரங்கள் அசைவது போல அசைந்ததாம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு எதிரான ஒரு சூழ்நிலை வருகிறதா? உங்களுக்கு விரோதமாய் சில பொல்லாத மனிதர்கள் எழும்புகிறார்களா? எதையும் பார்த்து உடனே பதறி விடாதீர்கள், பதட்டமாகி விடாதீர்கள், பயந்து விடாதீர்கள். ஏன்னா கர்த்தர் சொல்ற வார்த்தையை பாருங்க, கீழே நான் மறுபடியும் படிக்கிறேன், அப்படியே நீங்க கீழே வந்தீங்க அப்படின்னா இப்போ அஞ்சு ஆறும் படிக்கிறேன். நாம் யூதா யூதாவுக்கு விரோதமாய் போய் அதை நெருக்கி அதை நமக்குள்ளே பங்கிட்டு கொண்டு அதற்கு தபேயாளின் குமாரனை ராஜாவா ராஜாவாக ஏற்படுத்துவோம் என்று சொன்னது நிமித்தம் நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார். அதாவது அவங்க என்ன சொல்றாங்களா, நம்ம எல்லாம் சேர்ந்து யூதேயாவுக்கு யூதாவுக்கு விரோதமா போய் அதை பிடிச்சி அதுக்கு வேற ஒரு ராஜா, நம்மில் ஒருவனை ராஜாவாக ஏற்படுத்துவோம்னு சொல்லி இஸ்ரவேல் ராஜாவும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டான், சீரியர் சேர்ந்துக்கிட்டான். இப்படி சேர்ந்துக்கிட்டு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, யூதாவுக்கு விரோதமா, அதாவது தாவீதின் குடும்பத்திற்கு விரோதமா எழும்பி வர்றாங்க. அப்பதான் கர்த்தர் ஏசாயா மூலம் பேசுறாரு, இந்த பார் அவன் ஒண்ணு இல்லாம போவான். நான் இன்னும் கூட கீழே படிக்கிறேன் பாருங்க, என்ன எழுதப்பட்டிருக்கு, ஆஹ் ஆறு மறுபடியும் படிக்கிறேன். நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பாரு, இந்த இரண்டு புகைகிற கொள்ளி கட்டைகளாகிய சீரியோருடைய சீரியரோட வந்த ரேசினும் ரெமலியாவின் மகனும் கொண்ட உக்கிர கோபத்தின் நிமித்தம் உன் இருதயம் துவள வேண்டாம். அவன் உக்கிர கோபத்தோடு சத்துரு உங்களுக்கு விரோதமாய் வந்தாலும் கர்த்தர் சொல்றாரு, நீங்க துவள வேண்டாம், நீங்க பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறாரு. அப்ப முதல் காரியம், ஐயா எனக்கு விரோதமாய் ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது, எனக்கு விரோதமாய் நான் வேலை செய்யற இடத்துல ஆட்கள் எழும்பி இருக்கலாம், நான் குடியிருக்கிற இடத்துல ஆட்கள் எழும்பி இருக்கலாம், ஊழியத்துல உங்களுக்கு விரோதமா யாராவது எழும்பி இருக்கலாம். நமக்கு விரோதமா ஒருத்தங்க எழும்பிட்டாங்கன்னு சொல்லி நீங்க உடனே பதட்டமாகாதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் தெளிவா சொல்றாரு, அது புகைகிற கொள்ளிக்கட்டை, எரிகிற கட்டை கூட கிடையாது, அது புகைகிற கொள்ளிக்கட்டை அப்படிங்கிறாரு. அது ஒன்றுமில்லாம போகுங்கிறாரு. தயவு செய்து நீங்க தொடர்ச்சி தொடர்ந்து இதை நீங்க படிச்சு பாருங்க. அப்ப கர்த்தர் சொல்ற செய்தி என்ன? இத்தனைக்கும் ஆகாஸ் ராஜாவுக்கு, ஆகாஸ் முழு மனதோடு கர்த்தரை பின்பற்றினவன் அல்ல. ஆகாஸ் ராஜா முழுவதுமாக ஆண்டவரை தேடினவன் அல்ல. அந்த ஆகாசுக்கே கர்த்தர் இப்படி சொன்னார்னா, உத்தம இருதயத்தோடு நீங்கள் கர்த்தரை பற்றி கொள்வீர்களானால், நாளாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்க, நீங்க உத்தமமா ஆண்டவரை பிடிச்சிருக்கீங்க, உண்மையான ஒரு கிறிஸ்தவங்களா இருக்கீங்க, உண்மையான ஒரு ஊழியக்காரங்களா இருக்கீங்க. உங்களுக்கு விரோதமா ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கா? உங்களுக்கு விரோதமா சிலர் எழும்பி இருக்காங்களா? கர்த்தர் சொல்றாரு, பயப்படாத. அதை பார்த்த உடனே நீ பயந்துடாத, பயப்படவே செய்யாத. அதெல்லாம் புகைகிற கொள்ளிக்கட்டை, அதை ஒன்றும் இல்லாமல் போக பண்ண என்னால் முடியும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் மறுபடியும் சொல்றேன், நமக்கு விரோதமா வருவாங்களா? வருவாங்க. நமக்கு எதிரான சூழ்நிலை உண்டா? உண்டு. நாம் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள். நாம் கிறிஸ்துவின் ஆலயம், கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில் நாம் ஒரு அவயம், ஒரு அங்கம். நம்மை கர்த்தர் கிரயத்துக்கு கொண்டிருக்கிறாரு. ரோட்ல போற வர வர வேணாம், அடிச்சுட்டு போறதுக்கு வைக்கல அவரு. நமக்கு விரோதமா வந்து வரும்போது பார்த்துட்டு சும்மா இருக்கிறதல்ல. இரத்த சாட்சிகள் இருக்கிறாங்க. அதற்கென்று நியமிக்கப்பட்ட இரத்த சாட்சிகளுக்கு இரத்த சாட்சிகளான சூழ்நிலை உண்டு. கிறிஸ்தவத்தை நிமித்தம் பாடுகள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு, அடிகள் உண்டு, காவல் உண்டு, கட்டுகள் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனாலும் கர்த்தர் எழுந்தருளி நமக்கு நியாயம் செய்வார். சரியா? நான் ஒரு வார்த்தையை படிச்சு நான் நிறைவு செய்றேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வசனம். இப்படிப்பட்ட ஒரு வசனம் இருக்கும்போது நம்ம பயப்படலாமா? அந்த வார்த்தையை பாருங்களா. சங்கீதம் நாற்பதுல என்ன ஒரு அழகான வார்த்தை. சாரி, நாற்பத்தி ஆறு, சங்கீதம் நாற்பத்தி ஆறுல போட்டிருக்கு, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அப்படி சொல்லிட்டு ஆகையால், எப்படி ஆகையால் ஐயா தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமா இருக்கிறாரு. ஆகையால் பூமி நிலை மாறினாலும், எப்படி பூமி நிலை மாறினாலும், அடுத்தது அதன் நிலை மாறி நிலை மாறினாலும், மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்பட மாட்டோம். என்ன ஒரு அழகான வார்த்தை! இவ்வளோ பெரிய ஒரு வார்த்தை நமக்கு இருக்குங்க. எப்படி பூமி நிலை மாறுமா? என்னைக்காவது நம்ம பூமி அப்படி மாறி இருக்கா? இப்படி இருந்த பூமி அப்படி தலைகீழ விழுந்திருக்கா என்னைக்காவது? இல்லை சைடில் இது சாஞ்சிருக்கா? பூமி நிலை மாறினாலும் பர்வதங்கள் என்னாச்சுன்னா நடுச்சமுத்திர, பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதனுடைய ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நான் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிறாரு. யோசிச்சு பாருங்க. அதனாலதான் மொத வார்த்தையா கர்த்தர் சொல்றாரு, தயவு செய்து உங்களுக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலையை பார்த்து உடனே பயந்து பதட்டம் அடையாதீங்க.
நீங்க பயந்து பதட்டம் அடையும் பொழுது உங்க விசுவாசம் உங்களை விட்டு குறைஞ்சிரும். ஏன்னா இயேசு கிறிஸ்துனுடைய சீசனாகிய பேதுரு கடல் மீது நடந்து கொண்டிருக்கிறார். காற்று வீசின உடனே பயந்துட்டாரு. பயந்து அடுத்த நிமிஷம் தண்ணிக்குள்ள போயிட்டாரு. ஐயா, இயேசு கை நீட்டி பிடிக்கிற தூரத்துல தான் நிற்கிறாரு. அப்படி இருந்த பொழுதும் இவனுடைய பயத்தினால் அவர் தண்ணிக்குள்ள போயிட்டாரு. அதனால பயப்படாதீங்க, பிரச்சனைகள் வராம இருக்காது. நமக்கு விரோதமா மனுஷங்க எழும்பாம இருக்கவே மாட்டாங்க. சாத்தான் எவனையாவது ஏவி விட்டுட்டு தான் இருப்பான். அதற்காக நீங்கள் பயந்து விடாதீர்கள். விசுவாசத்துல உறுதியா இருங்க. பயம் வேண்டாம். அடுத்தது நாளைக்கு நான் வேற ஒன்று சொல்றேன். பயம் வேண்டாம். என்ன வேண்டாம்? முதல்ல பயப்படாதீங்க, பதறாதீங்க. பைபிள் சொல்லுது, விலையேற பெற்றதும் பரீட்சிக்கப்பட்டதுமான கல்லை சீயோனில் வைக்கிறேன், அதை விசுவாசிக்கிறவன் பதறான். நீங்க பதறாதீங்க, பயப்படாதீங்க. எவ்வளவுதான் நமக்கு எதிராக வந்தாலும் கர்த்தரை நம்பி திடனா நில்லுங்க. அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனா இருக்கும். துர்ச்செய்தியை கேட்கறதுனால அவன் பயப்பட மாட்டான். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனா நிற்கும். நீங்க கர்த்தரை நம்பி திடனா நில்லுங்க. கர்த்தர் பார்க்க வேண்டியதை கர்த்தர் பார்ப்பாரு. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இன்னொரு காரியத்தை பார்ப்போம். God bless you.